Welcome to Saro Selva's vlog. இன்றைக்கி ரொம்பவே ஹெல்த்தியான ஒரு ட்ரிங்க் தாங்க பார்க்க போகிறோம். நீங்கள் வெயிட் லாஸ் பண்ணணுன்னா இந்த ட்ரிங்க் எடுத்துக்கோங்க. உங்கள் ஹேர் க்ரோத் அடர்த்தியாக இருக்கணும் அப்படின்னாலும் இதை எடுத்துக்கலாம். உங்களோட ஸ்கின் வந்து க்ளோ ஆகணும் அப்படின்னாலும் கண்டிப்பாக இந்த ட்ரிங்க்கை மார்னிங் எம்டி ஸ்டொமக்கில் எடுத்துக்கோங்க. சூப்பரான ரிசல்ட் வந்து கிடைக்குங்க. வாங்க இந்த ட்ரிங்க் எப்படி பண்ணலான்னு பார்க்கலாம். இதுக்கு ரொம்ப ஒரு இம்பார்ட்டண்ட்டான ஒரு பொருள் வந்து என்னென்னு பார்த்தீங்கன்னா நெல்லிக்காய். நெல்லிக்காய் சொல்லவே வேணாம், எக்கச்சக்கமான பெனிஃபிட்ஸ் வந்து இருக்குது. நெல்லிக்காவை இந்த மாதிரி கட் பண்ணி எடுத்துக்கோங்க. இதை வந்து ஜாரில் சேர்த்துக்கலாம். நான் வந்து ஒரு 4 நெல்லிக்காய் வந்து எடுத்திருக்கேங்க. நீங்கள் உங்களுக்கு தேவையான அளவு நீங்கள் வந்து சேர்த்துக்கோங்க. எத்தனை பேருக்கு நீங்கள் போட போகிறீங்களோ ஜூஸ் அந்த அளவுக்கு நீங்கள் நெல்லிக்காய் வந்து சேர்த்துக்கோங்க. 2 நெல்லிக்காய் எடுத்திங்கன்னா 2 பேர் குடிக்கலாங்க ஜூஸை தாராளமாகவே. இது கூட இஞ்சி வந்து ஆட் பண்ணிக்கலாம். இஞ்சி வந்துட்டு ரொம்பவே வெயிட் லாஸ்க்கு வந்து ஹெல்ப் பண்ணும். உங்களுக்கு வந்து டைஜஷன் ஆகும், கான்ஸ்டிபேஷன் ப்ராப்ளம் இருந்தாலுமே சால்வ் ஆகிரும். ஸோ இந்த மாதிரி டாட்டடாக இருக்கிற நெல்லிக்காவை வந்து அவாய்ட் பண்ணிடுங்க. இதில் பூச்சி இருக்கிறதுக்குமே சான்ஸ் வந்து நிறைய இருக்குது. கூடவே ஒரு கொத்து கருவேப்பிலை வந்து சேர்த்துக்க போகிறோம். கருவேப்பிலை சேர்க்குறதுனால நம்மளோட ஹேர் க்ரோத் வந்து ரொம்ப அடர்த்தியாக வந்து இருக்குங்க. அது மாதிரி சீக்கிரமாக ஒயிட் ஹேர் வராமலும் இருக்கும். இது கூட ஒரு ஹாஃப் லெமன் வந்துட்டு பிழிஞ்சிட்டு ஆட் பண்ணிக்கோங்க. ஏன்னா அதில் இருக்கிற சீட் வந்து நமக்கு கசப்பாக இருக்கிற மாதிரி இருக்கும். அதனால் ஃபில்ட்ரு பண்ணிவிட்டு நீங்கள் வந்துட்டு லெமன் வந்து ஆட் பண்ணிக்கோங்க. கூடவே ஜூஸ்க்கு தேவையான அளவு உப்பு வந்து சேர்த்துக்கலாங்க. கண்டிப்பாக நெல்லிக்காய் ஜூஸ்க்கு வந்து சுகர் வந்து ஆட் பண்ணவே பண்ணாதீங்க. இது கூட ஒரு 100 ml water வந்து சேர்த்துட்டு நம்ம வந்து அரைச்சிக்கலாம். நீங்கள் வெயிட் லாஸ் பண்ணுறீங்க அப்படின்னா கண்டிப்பாக சில் வாட்டர்லாம் யூஸ் பண்ணாதீங்க. எந்த ஜூஸ்க்கு இருந்தாலும் அது ஹெல்ப் பண்ணவே பண்ணாது, வெயிட்டுமே லாஸ் ஆகாது. வெயிட் லாஸ் பண்ணுறதுக்காக இந்த ட்ரிங்க் நீங்கள் எடுத்துக்கிறீங்க அப்படின்னா கண்டிப்பாக வார்ம் வாட்டரை ஆட் பண்ணி நீங்கள் வந்து அரைச்சிக்கோங்க. ஜூஸ் அரைச்சிட்டு இந்த மாதிரி ஃபில்ட்ரு பண்ணி எடுத்துக்கலாம். அந்த சக்க சக்கையாக இருக்கும், அதோடு சாப்பிட்றப்போ நமக்கு நல்லா இருக்காது. ஸோ அதனால தான் ஃபில்ட்ரு வச்சு நீங்கள் வந்து ஃபில்ட்ரு பண்ணிடுங்க. இந்த மாதிரி ஸ்பூன் வச்சு அமுத்தி விட்டிங்கன்னா எல்லா ஜூஸுமே நமக்கு வந்துட்டு ஸ்ட்ரெயின் ஆகி கீழே வந்து வந்துருங்க. இந்த ஜூஸ் வந்துட்டு நீங்கள் டைம் கிடைக்கிறப்போ இதே மாதிரி போட்டு வச்சுக்கோங்க. பட் குடிக்க போகும்போது ஒரே ஒரு பொருள் மட்டும் நம்ம ஆட் பண்ணணும். அது என்ன பொருள்னு நான் சொல்கிறேன், வெயிட் பண்ணி பாருங்கள். ஃபுல்லாகவே இந்த மாதிரி ஜூஸை வந்து ஸ்ட்ரெயின் பண்ணி எடுத்துக்கோங்க. ரொம்ப புளிப்பாக இருக்கும் ஒவ்வொரு நெல்லிக்காய் வந்துட்டு. ரொம்ப புளிப்பாக இருந்துச்சுன்னா ஹாஃப் கிளாஸ் வந்துட்டு ஜூஸ் எடுத்துக்கோங்க. கூடவே ஹாஃப் கிளாஸ்க்கு தண்ணி ஆட் பண்ணிவிட்டு நீங்கள் குடிச்சிக்கலாம். இது கூட ஒரே ஒரு ஸ்பூன் அளவுக்கு தேன் வந்து ஆட் பண்ணுங்கள். நீங்கள் குடிக்க போகும்போது தேன் ஆட் பண்ணிவிட்டு குடித்தா போதும். இந்த ட்ரிங்க்கை மார்னிங் எம்டி ஸ்டொமக்கில் நீங்கள் எடுத்துக்கும் போது நிறைய பெனிஃபிட்ஸ் வந்து உங்களுக்கு கிடைக்கும். ஹேர் வந்து நல்லாவே க்ரோத் ஆகும். அதே மாதிரி உங்களோட ஸ்கின்னுமே வந்து க்ளோ ஆகும். வெயிட் லாஸ் பண்ணுறீங்க அப்படின்னா கண்டிப்பாக சில் வாட்டரை ஆட் பண்ணாதீங்க. இந்த ட்ரிங்க் வந்து உங்களுக்கு ரொம்பவே ஹெல்ப் பண்ணும். ரொம்பவே செலவில்லாமல் சீப்பாக கிடைக்கிற நெல்லிக்காவை வச்சே நம்ம வெயிட் லாஸ் பண்ணலாம். இந்த ட்ரிங்க் வந்து உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, லைக் பண்ணிக்கோங்க. Thanks for வாட்சிங்.